இனி யூடியூப் தான் ஃபுல் டைம் பண்ணலான்னு பிளான் பண்ணி அடுத்து என்ன கண்டென்ட் போடலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் யூடியூப்லேருந்து ஒரு மெயில் ஒன்று வந்துச்சு.
தல, நமக்கு எவ்வளவு மெசேஜ் அனுப்பியிருக்கா தல.
மெயிலை ஓப்பன் பண்ணி பார்த்தா செம்ம ஷாக்கு. ஏன்னா உங்கள் சேனலில் வந்து ரீயூஸ்டு கண்டென்ட் வந்து யூஸ் பண்ணியிருக்கீங்க, ஸோ அதனால் உங்கள் சேனலை வந்து மானிட்டைசேஷன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மெயில் பண்ணியிருந்தாங்க.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
ரீயூஸ்டு கண்டென்ட்னா என்னென்னா, ஆல்ரெடி யூடியூப்பில் இருக்க வீடியோவை எடுத்து நீங்கள் உங்கள் சேனலில் போட்டிருந்தீங்கன்னா அதுதான் ரீயூஸ்டு கண்டென்ட்டு. பட் அப்படி பண்ணலாமான்னு கேட்டால் பண்ணலாம். மற்ற சேனலில் இருக்க வீடியோவை எடுத்து அப்படியே உங்கள் சேனலில் போடக்கூடாது. அதை எடுத்து அதை எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுற மாதிரியோ, ரிவ்யூ பண்ணுற மாதிரியோ, கமெண்ட்ரி கொடுக்குற மாதிரியோ, நீங்கள் சொந்தமாக ஏதாவது எஃபோர்ட் போட்டு அதை உங்கள் வாய்ஸ் கொடுத்து பேசி அப்படி பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு மானிட்டைசேஷன் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எக்ஸாம்பிளுக்கு இந்த படத்தெல்லாம் ரிவ்யூ பண்ணுவாங்க, படத்தோட எக்ஸ்பிளனேஷன்லாம் போடுவாங்களே அந்த மாதிரி. பட் இருந்தாலும் எங்களுக்கு ரீயூஸ்டு கண்டென்ட்டும் வந்துருச்சு. ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம்னு யூடியூப்பில் தேடி பார்க்கும்போது தான் இதுக்கு நம்ம அப்பீல் பண்ணலாம். அப்பீல் பண்ணுறதுக்கு ஒரு வீடியோ ஒன்று ரெடி பண்ணணும். அந்த வீடியோவில் நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணணும், இங்கிலீஷ்லேயே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணி நீங்கள் அவங்களுக்கு அனுப்பணும். அதை அவங்க பார்த்துட்டு நம்மளுக்கு அப்ரூவல் கொடுப்பாங்க. அந்த வீடியோ எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முக்கியமான பாயிண்ட்டு, இதில் வந்து நீங்கள் ஹிந்தியில் பேசலாம். இந்தியன் லாங்குவேஜில் ஹிந்தி மட்டும்தான் இருக்குது. இல்லாட்டி நீங்கள் வந்து இங்கிலீஷ்லேயே பேசலாம். நான் என்ன பண்ணேன்னா, நான் ஃபுல் அண்ட் ஃபுல் டிரான்ஸ்லேட் ஆப்லேயே போட்டு பேசிட்டு அதை தான் வந்து அவங்களுக்கு அனுப்பினேன். இப்போ அந்த வீடியோ எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்கள் சேனலோட டேஷ்போர்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களோட சேனலோட நேம் சொல்லுங்கள். அடுத்து கீழே கஸ்டமைசேஷனில் போயிட்டு மூணாவதாக பேசிக் இன்ஃபோன் இருக்கும். அதில் போயிட்டு உங்கள் சேனலோட URL காட்டுங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து தனியாகவே மேலே அப்படி காட்டுங்க. இந்த மாதிரி சொல்லுங்கள், எங்களுக்கு சேனலை வந்து ரீயூஸ்டு கண்டென்ட் கொடுத்துட்டாங்க, ஆனால் வந்து கண்டென்ட் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோட தான் அப்படின்னு சொல்லுங்கள். டேஷ்போர்டு கீழே கண்டென்ட்டில் போயிட்டு உங்கள் சேனல் வீடியோஸ் வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணி சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு நான் என்ன சொன்னேன்னா, இது வந்து யூடியூப் வீடியோ தான், பட் நானே வந்து கேப்கட்டில் எடிட் பண்ணது, எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் போட்டு தமிழில் வாய்ஸ் ஓவர் கொடுத்து நானே எடிட் பண்ணேன் அப்படின்னு சொன்னேன். ஸ்லிங் ஷாட் வீடியோலாம் போட்டிருப்போம். அந்த வீடியோவில் வந்து காமிச்சேன். இது வந்து நானாக வந்து ஹேண்ட்மேடாக பண்ணது, நானாக எடிட் பண்ணி நானாக ரெடி பண்ணி நானாக எடிட் பண்ணி கேப்கட் ஆப்பில் பண்ண வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு என்னோட 5 வீடியோவையும் வந்து பெரிய சைஸ் வீடியோ ஃபுல்லாக காமிச்சிட்டேன். 5 வீடியோ ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி காமிச்சேன். அடுத்து ஷார்ட்ஸ் ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த ஷார்ட்ஸ் வந்து இது வந்து அனதர் சேனலில் இருக்க ஒரு யூடியூப் வீடியோ தான். பட் நானே அந்த இன்ஃபர்மேஷனை எடுத்து அடிஷ்னலாக பாயிண்ட் போட்டு என்னோட வாய்ஸ் ஓவர் கொடுத்து பேசி பேசி எடிட் பண்ண வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த 4-5 ஷார்ட்ஸ் சொன்னேன். ஷார்ட்ஸ்லேயே நான் எடிட் பண்ண, நான் ஓனாக எடிட் பண்ண ஷார்ட்ஸையும் வந்து சொன்னேன். இது வந்து நானாக எடிட் பண்ண வீடியோ, நானாக ரெடி பண்ண வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷார்ட்ஸையும் சொன்னேன். இப்படியே ஒரு 3.5 நிமிஷத்துக்கு வந்து சேனலோட வீடியோஸை மட்டும் எடுத்து ஒவ்வொன்றா எக்ஸ்பிளைன் பண்ணேன். எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்கள்ட்ட பேசிட்டு அடுத்து கேப்கட்டை ஓப்பன் பண்ணி கேப்கட்டில் நான் எடிட் பண்ண அந்த ஃபுட்டேஜ்லாம் இருக்கும் இல்லையா, அந்த ஃபுட்டேஜை வந்து எடுத்து காமிச்சு ஒவ்வொன்றா இப்படி தான் நான் எடிட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபுட்டேஜை வந்து ரெக்கார்ட் பண்ணி காமிச்சேன். அடுத்து வந்து நான் யூஸ் பண்ண மைக் இதுதான் அப்படின்ட்டு நான் யூஸ் பண்ண மைக்கை வந்து இன்னொரு ஃபோனில் வீடியோ எடுத்தேன். அடுத்து நான் யூஸ் பண்ண கேமராவையும் மொபைலு ஸ்டாண்டு எல்லாத்தையும் வச்சு இதுதான் நான் யூஸ் பண்ணுற கேமரா, நான் வீடியோ எடுக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறேன்னு சொல்லி காமிச்சது. அடுத்து வந்து என்னோட ஸ்கிரிப்ட் புக்கு, இது வந்து நான் இங்கிலீஷில் இருக்க வீடியோவை எடுத்து தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி எழுதி வைப்பேன். அந்த எழுதி வச்ச புக்கை வந்து நான் வீடியோ எடுத்து இதை ஆட் பண்ணிட்டேன். அடுத்து நான் இன்னொரு ஃபோன்லேயே வந்து எடிட் பண்ணுவேன். அந்த இன்னொரு ஃபோனில் இருக்க ஃபுட்டேஜையும் எடுத்து காமிச்சேன். அந்த MX பிளேயரில் இருக்க வீடியோ வந்து இதுதான் நான் எடிட் பண்ண, நானே வந்து எடிட் பண்ண வீடியோஸ் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோஸை ஒவ்வொன்றா எடுத்து காமிச்சேன். அடுத்து கடைசியாக வந்து சேனலோட டேஷ்போர்டை ஓப்பன் பண்ணிவிட்டு நான் thank பண்ணேன் அவங்களுக்கு, நீங்கள் கண்டிப்பாக வந்து அக்செப்ட் பண்ணுவீங்க அப்படின்ட்டு. இங்கிலீஷில் எப்படி பேசுகிறது அப்படின்னு ஒன்றும் பயப்பட வேணாம். டிரான்ஸ்லேட் ஆப்பில் போட்டு அதே வந்து பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் அப்படி தான் பண்ணேன், உங்களுக்கு கரெக்டாகவே இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.
ஸோ இதெல்லாம் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு உள்ளே வர மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து 4.5 நிமிஷத்துக்கு வர மாதிரி ரெடி பண்ணேன். ஒரு யூடியூப் வீடியோ மாதிரி தான் ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சு முடிச்சுட்டு சப்டைட்டில்ஸ் வைக்கணும். உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்களே டைப் பண்ணுங்கள். இல்லைன்னா கேப்கட் ஆப்பில் போயிட்டு
ஆப்ஷன் இருக்கும், அந்த கேப்ஷன் கொடுத்து கீழே ஜென்ரேட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சப்டைட்டில்ஸ் வந்துடும், அதாவது கேப்ஷன் வந்துடும்.
அதை கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சப்டைட்டில்ஸ் வந்துடும். நீ எதுக்கு விட்டு ரீசெக்கப் பண்ணிக்கோங்க. ஸ்பெல்லிங்லாம் கரெக்டாக இருக்கா, நம்ம பேசினது தான் அங்கே டெக்ஸ்ட்டாக வந்திருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நான் பேசும்போது வந்து சில வார்த்தை வந்து தப்பு கொஞ்சம் வித்தியாசமாக வந்துச்சு. ஸோ அதை மட்டும் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த வீடியோ வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணுங்கள். அப்லோட் பண்ணும்போது மொத்தத்தில் 3 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஒன்று வந்து பப்ளிக்கு, ரெண்டாவது அன்லிஸ்டடு, மூணாவது வந்து ப்ரைவேட்டு. பப்ளிக்னா யூடியூப்பில் எல்லாருமே பார்க்குற மாதிரி இருக்க தான் பப்ளிக்கு. ப்ரைவேட்னா நீங்கள் மட்டும் தான் பார்க்க முடியும், உங்கள் சேனலோட ஓனர்ஸ் மட்டும் தான் பார்க்க முடியும். அன்லிஸ்ட்னா என்னன்னா, நீங்கள் அந்த வீடியோ அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா அந்த சேனலோட லிங்க்கை வந்து நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணீங்கன்னா அவங்க அந்த லிங்க்கை ஓப்பன் பண்ணி யூடியூப் வழியாக அந்த வீடியோ பார்க்க முடியும். அவங்க மட்டும்தான் பார்க்க முடியும். அன்லிஸ்டடில் போட்டு அந்த வீடியோ வந்து அவங்க மட்டும் தான் பார்க்க முடியும். பப்ளிக் யூசர்ஸ் யாருமே பார்க்க முடியாது. இன்க்ளூடிங் உங்கள் சப்ஸ்கிரைபர் கூட அதை வந்து பார்க்க முடியாது. அதுக்கு தான் இந்த அன்லிஸ்டடுன்ற வீடியோ நான் ரொம்ப லென்த்தாக சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். நீங்கள் அன்லிஸ்டடில் வீடியோ அப்லோட் பண்ணிவிட்டு அந்த அன்லிஸ்டடோட அந்த வீடியோ அப்லோட் ஆனதுக்கப்புறம் அந்த லிங்க் எடுத்து யூடியூப்பில் போயிட்டு அப்பீல் இருக்கும், ஸ்டார்ட் அப்பீல் இருக்கும். அந்த அப்பீல் கீழே போயிட்டு கீழே யூஆர்எல் இருக்கும். அந்த யூஆர்எல்ல வந்து உங்கள் லிங்கை ஷேர் பண்ணீங்கன்னா உங்கள் வீடியோ வந்து அப்பீல் ஆகிடும். அந்த வீடியோ வந்து உங்களுக்கு சென்ட் ஆகிடும். உங்களுக்கு வந்து 14 நாள்கிட்ட எடுத்துப்பாங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. பட் 14 நாள் ஆகாது. எனக்கு வந்த அன்னைக்கு ஈவினிங் ஒரு 4 to 5 அந்த டைமில் அப்லோட் பண்ணேன். ஒரு 4:30 வச்சுக்கோங்க, 4:30 போல் அப்லோட் பண்ணேன். அப்லோட் பண்ணிட்டு நான் நைட்டு 10 மணிக்கு தான் வந்து பார்த்தேன். வந்து பார்த்தா எனக்கு 5 மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துருச்சு எனக்கு. அப்போனா நான் 4:30 போட்டது எனக்கு 6 o'clock வந்துருச்சு எனக்கு. ஸோ நீங்கள் பண்ணும்போது கொஞ்சம் வீடியோ மட்டும் பார்த்து பண்ணுங்கள், கரெக்டாக பேசுங்க, தெளிவாக பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ வந்து உண்மையிலே உங்களுக்கு புரிஞ்சதுன்னா உங்களோட கமெண்ட்டை வந்து சொல்லிட்டு போங்க.